லார்ட். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரி, ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினால் இந்த நாளில் நான் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, இன்றைய நாளுமாய் கூட கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லுகிறதுங்க. ஆம் பிரியமானவர்களே, எங்களுக்குள்ளே இருக்கிற வல்லமையுள்ள பெரிதான தேவனை எங்களுக்குள்ள வைத்துக்கொண்டு இன்னைக்கு நாங்க எப்படி பயணிக்கிறோம்னு சொன்னா, உலகத்தின் காரியங்களை குறித்து பயத்தோடு கூட நடுங்கி கொண்டு இருக்கிறோம். உலகத்தின் காரியங்களுக்குள்ள நடுக்கத்தோட பயணிச்சு கொண்டிருக்கிறோங்க. ஆம் பிரியமானவர்களை, இப்படியாக உலகத்தின் சில காரியங்களை குறித்து பயத்தோடு நான் இருந்த பொழுது கர்த்தர் என்னை விடுவித்த சந்தர்ப்பங்களை உங்களுக்கு நான் சாட்சியாக வார்த்தையோடு பகிர்ந்து கொள்ள நான் விரும்புகிறேன். எத்தனை பேர் விசுவசிக்கிறீங்க? எத்தனை பேர் வாஞ்சியா இருக்கிறீங்க இந்த சாட்சியை கேட்கிறதுக்கு? ஆம் பிரியமானவர்களே, எனக்கு என்னதான் ரட்சிப்புக்குள்ள இருந்தாலும், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருந்தாலும், கடந்து வந்த நாட்களில எனக்கு ஒரு பயம் இருந்துச்சுங்க. என்ன பயம்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, எனக்கு கல்லறைகளை கண்டா மனிதர்களை மரிச்சோன்னு அவங்களை அடக்கம் பண்ற இந்த மாதிரி கல்லறைகளை கண்டா எனக்குள்ள ஒரு பயம் ஒன்று இருந்துச்சுங்க. அப்ப இந்த பயத்திலிருந்து என்னால வெளியில வர முடியாமல் இருந்த சந்தர்ப்பத்துல இப்ப கடந்து வந்த இந்த 2 மாதங்களுக்குள்ள இப்படியாக ஒரு சந்தர்ப்பம், இரவு 12 மணி நேரத்துல நான் கல்லறையை தாண்டி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை என்னுடைய வாகனத்திலே நடைபெற்றது. இப்படியாக இந்த வாகனத்திலே வந்து கொண்டிருந்த பொழுது கல்லறைகள் இருந்தது. இந்த கல்லறைகளை எப்படி தாண்டி நான் பயணிக்க போகிறேன் அப்படிங்கிற ஒரு பயம் எனக்குள்ள வந்துச்சுங்க. இப்படி பயம் வருகிற பொழுது நான் ஜெபித்த ஆண்டவரிடத்துல ஜெபித்தோன ஆவியானவர் எனக்குள்ள இடைப்பட்டார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் வாஞ்சியா இருக்கிறீங்க இந்த சாட்சியை கேட்பதற்காக? ஹல்லேலூயா. பிரியமானவர்களை, இப்படியாக நான் ஜெபித்த பொழுது ஆவியானவர் எனக்கு தூண்டின ஒரு விடயம் தாங்க. ஆவியானவர் என்னோடு பேசின ஒரு சந்தர்ப்பம் தாங்க. ஆண்டவர் எனக்கிட்ட சொன்னாரு, உயிருள்ள தேவன் நான் இருக்கிற பொழுது நீ ஏன் மரிச்சு போன மனிதர்களுக்கு பயந்து கொண்டு இருக்கிற, மரிச்சு போன காரியங்களுக்கு ஏன் பயப்படுற அப்படின்னு சொல்லி ஆவியானவர் எனக்குள்ள இடைப்பட்டாருங்க. ஹல்லேலூயா. அந்த நேரத்தில் அந்த பயத்தை கர்த்தர் கல்லறையிலே கல்லறை கண்டு பயந்த எனக்கு கல்லறையை கொண்டே கர்த்தர் விடுதலை கொடுத்தார். ஹல்லேலூயா. கல்லறையின் மத்தியிலே கடக்கிற பொழுதே கர்த்தர் விடுதலை கொடுத்தார். ஆம் பிரியமானவர்களை, இன்றைக்கு நாங்கள் எங்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில அநேகர் இப்படியான மரித்து போன அநேகமான காரியங்களை குறித்து எங்களுடைய வாழ்க்கையில நாங்கள் பயந்து கொண்டு இருக்கிறோம். இந்த காரியத்திலிருந்து வெளியிலே வர முடியாம ஒரு பயத்தோடு இருக்கிறோம். நீங்க எந்த காரியத்தை குறித்து பயப்படுறீங்களோ அந்த காரியத்துக்காக நீங்க ஜெபிப்பீங்களா இருந்தா அந்த காரியத்தை கொண்டே கர்த்தர் உங்களை வெளியிலே கொண்டு வர அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்று சொன்னா இன்றைய நாளில் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. நாங்க பார்ப்போம் 1 கொரிந்தியரின் புத்தகம் 13வது அதிகாரத்திலே 10வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, நிறைவானது வருகிற பொழுது குறைவானது ஓடி வரும். அந்த நிறைவான தேவன் எங்களுக்குள்ள எப்ப வாராரோ அப்ப எங்களுக்கிட்ட இருக்கிற இந்த குறைவான, எங்கள்கிட்ட இருக்கிற பயம், நடுக்கம், எங்கள்கிட்ட இருக்கிற நோய், எங்கள்கிட்ட இருக்கிற பிரச்சனை எல்லாமே ஓடி போயிருங்க. ஏன்னு சொன்னா நிறைவானவர் அவர் எங்களுக்குள்ள இருக்கிறார். இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் எங்களுக்குள்ளே இருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிறபடினால இந்த நாளிலுமாய் கூட அப்படியான பயத்தோடு அப்படியான பிரச்சனைகளோடு இருக்கிறீங்களா? கர்த்தர் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுக்க போறாருங்க.
ஏன் என்று சொன்னா, இந்த உலகத்தில் இருக்கிறவர்களை பார்க்கிலும் உங்களுக்குள்ள இருக்கிற தேவன் பெரியவராய் இருக்கிற நாள்ல, இந்த நாள்ல உங்களோட வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய போகிறார். அப்படியான பயமான துக்கமான காரியங்கள் உங்களோட வாழ்க்கையில இருக்குமா இருந்தா, கர்த்தர் அந்த பயத்தை கொண்டு உங்களோட வாழ்க்கையில ஒரு விடுதலை கொடுக்க அவர் வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். God bless you.